நண்பர்களுக்கு வணக்கம். நான் எட்டியப்ப சோழன். Etti Talks-க்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். இன்னைக்கு என்ன செய்தியை பார்க்க போறோம்னு கேட்டீங்கன்னா, தொடர்ச்சியாக அணு ஆயுத சோதனை செய்யும் பாகிஸ்தான் இந்தியாவை பதம் பார்க்க போகிறதா? பாகிஸ்தான்காரன் அணு ஆயுத சோதனை செய்யறானா? அவனே ஒரு பிச்சைக்காரன். அவனுடைய ஆயுத பலமே சீனா மற்றும் அமெரிக்கா தான். அவன் சுயமாக அதிக செலவில்லாத ஆயுதங்களை தயாரிக்கிறதுக்கு கூட சக்தியற்றவனாக அண்டை நாடுகளிடத்துல பிச்சை எடுத்துக்கிட்டு இருக்கான். ஆனா அணு ஆயுத சோதனை செய்யணும்னா எவ்வளவு செலவாகும், அதுலயும் தொடர்ச்சியா அவன் செய்யறான்னு சொல்லுகின்ற போது சிரிப்பு தான் வருது அப்படின்னு சொல்லிட்டு நீங்க நினைச்சீங்கன்னா, இந்த விஷயத்த சொன்னது பெரிய ஆளு, அதனால நம்பித்தான் ஆக வேண்டியதா இருக்கிறது. சோ பாகிஸ்தானுடைய அணு ஆயுத சோதனை பற்றி தெரிந்து கொள்வதற்கு முன்பாக, அமெரிக்கா தொட்டால் அது அழிந்ததுதான் என்று உலகளாவிய அமைப்பு அமெரிக்காவுக்கு எச்சரிக்கை விடுத்திருக்கிறது. எதை தொட்டா அமெரிக்கா அழிஞ்சிடும் அப்படின்றத முதல் செய்தியா நம்ம பார்த்துடலாம். உங்க எல்லாருக்கும் தெரியும், அமெரிக்காவுக்கும் வெனிசுலாவுக்கும் மோதல் நிகழ்வு. போதைப் பொருளை அமெரிக்காவுக்குள்ள கொண்டு வந்து திணிப்பதே வெனிசுலா அரசாங்கம் தான். போதைப் பொருள் கடத்துகின்ற குழுக்கு வெனிசுலா அரசாங்கம் தான் உறுதுணையா இருக்கிறது. கரேபியன் கடலை பயன்படுத்துவதற்கு திறந்து விட்டதே வந்து வெனிசுலா அதிபராக இருக்கக்கூடிய நிக்கோலஸ் மதுரா தான். அவரை ஒன்னு ஒழிச்சு கட்டணும், இல்ல அவரை கைது பண்ணணும். அப்பதான் அமெரிக்கா உருப்படும். இல்லை என்றால் போதைப் பொருளால் அமெரிக்கா அழிந்து விடும் என்று டொனால்டு ட்ரம்ப் அவர்களை பொறுத்த வரைக்கும் ஏற்கனவே வந்து வெனிசுலா மீது போர் தொடுக்க வேண்டும் என்பதற்காக போர்க்கப்பலை அனுப்பியிருக்கின்றார். அதுல நான்கு டிஸ்ட்ராயர்களையும் நாலாயிரத்தி ஐநூறு வீரர்களையும் கரேபியன் கடலுக்கு அனுப்பி வைத்திருக்கின்றார். அது மட்டும் இல்ல, அமெரிக்காவினுடைய உளவு அமைப்பாக சொல்லப்படுகின்ற சிஐஏவை வெனிசுலாவில போய் அந்த வெனிசுலாவினுடைய அதிபராக இருக்கக்கூடிய நிக்கோலஸ் மதுரோ அவரை கொன்னுடுங்க, இல்ல கைது பண்ணுங்க அப்படின்னு உத்தரவும் வெளிப்படையா அறிவிச்சிருக்கிறாரு. அது மட்டும் இல்லாம வெனிசுலாவினுடைய அதிபரை வந்து யார் கைது பண்ணாலும் சரி நானூத்தி முப்பத்தி ஒன்பது கோடி ரூபாய் இந்திய மதிப்புல பரிசும் அறிவித்திருக்கின்றார். சோ இப்படி வெனிசுலாக்கு எதிராக கூத்தீட்டி கொண்டு இருக்கிறது அமெரிக்கா. ஏன்னா வெனிசுலாவில் ஏகப்பட்ட எண்ணெய்கள் இருக்கிறது, அது மட்டும் இல்லாம ரேர் எர்த் மெட்டல் இருக்கிறது. சோ அந்த வளங்கள் அமெரிக்காவுக்கு வேண்டும். ஆனால் ரெண்டாயிரத்திலிருந்து வெனிசுலாவை கம்யூனிச சித்தாந்தத்துடன் ஆளுகின்றவர் வந்து இந்த நிக்கோலஸ் மதுரோ. இவரு அமெரிக்காவுக்கு எதிராக இருக்கின்றார், சீனா, ரஷ்யா, ஈரானுக்கு ஆதரவா இருக்கின்றார். எப்படி எப்படியோ பேசி பார்த்து அமெரிக்காவுக்கு அவர் மசியவே இல்லை. அதுலயும் ட்ரம்ப் அவர்கள் என்ன சொல்றாருன்னு கேட்டீங்கன்னா, நம்முடைய ஜோ பைடன் ஆட்சியில அமெரிக்காவையும் திறந்து விட்டுட்டாரு, கரேபியன் கடலையும் திறந்து விட்டுட்டாரு. அதனால போதைப் பொருள் கும்பலானது தங்களுக்கான பாதைய சூப்பரா போட்டுக்கிட்டாங்க. அதனால அவங்களை கண்டுபிடிப்பது கஷ்டமா இருக்கிறது. அதனால வெனிசுலாவினுடைய ஒட்டுமொத்த மூலாதாரத்தையும் உடைச்சா மட்டும்தான் போதைப்பொருள் கும்பலானது எங்க நாட்டுக்கு வராம இருக்கும். அதனால வெனிசுலா மீது போர் தொடுப்பதுதான் சரியானதாக இருக்கும் அப்படின்னு ட்ரம்ப் முடிவெடுத்திருக்கின்றார். இப்படி வெனிசுலா மீது அமெரிக்கா போர் தொடுத்தால் யாருக்கு வெற்றி கிட்டும், அமெரிக்காவுக்கு பேரழிவாக இருக்குமா அப்படின்னு ஒரு அமைப்பானது ஆய்வு செய்து அறிக்கையை வெளியிட்டிருக்குது. அது உலகளாவிய போர் சூழலை ஆய்வு செய்யக்கூடிய அமைப்பாக கருதப்படுகின்ற சிஎஸ்ஐஎஸ் என்ற அமைப்பு. இவங்க என்ன சொல்றான்னு கேட்டீங்கன்னா, வெனிசுலா மீது கை வைப்பது ஆபத்தானது. கிட்டத்தட்ட இருபத்தி ஐந்து ஆண்டு காலமாக அமெரிக்கா எதிர்ப்பிலே வந்து வெனிசுலா வாழ்ந்ததனால அமெரிக்காவுக்கு எதிராக இருக்கக்கூடிய நாடுகள் இடத்துல அவங்க ஆயுதங்கள் வாங்கியிருக்கிறாங்க. குறிப்பா ரஷ்யா, சீனா மற்றும் ஈரான் இந்த நாடுகள் இடத்துல வெனிசுலா ஏகப்பட்ட ஆயுதங்களை வாங்கி குவித்து வைத்திருக்கிறது. ரஷ்யா கிட்ட இருந்து சுகோய் த்ரீ ஹண்ட்ரட் அவங்க வாங்கி வச்சிருக்காங்க. சீனா கிட்ட இருந்து கப்பல் எதிர்ப்பு ஏவுகணைகளை வாங்கியிருக்காங்க. ஐரேஸ் போட்டை வந்து ஈரான் கிட்ட இருந்து வாங்கி இருக்கிறாங்க. அது மட்டும் இல்ல, அவங்க ஐயாயிரம் வந்து அமெரிக்காவுடைய ஏவுகணையை தகர்க்கக்கூடிய வான் பாதுகாப்பு கவசங்களை வெனிசுலா முழுவதும் பொருத்தி விட்டார்கள். அது கூட பரவாயில்லைங்க, ஒரு லட்சம் வீரர்களை அமெரிக்காவுக்கு எதிராக போராடுவதற்கு தயார் செய்து விட்டார்கள். ஆயுதங்களும் கொடுக்கப்பட்டு விட்டது. அது மட்டும் இல்ல, நிலையான போர் வீரர்கள் என்று சொல்லிட்டு ஒன்றரை லட்சம் பேர் அவங்க தயார் பண்ணி வச்சிருக்காங்க. அதோட இல்லாம வெனிசுலா இடத்துல ஆயுத போராளி குழுக்கள் என்று சொல்லிவிட்டு ஆபத்தான தருணத்துல அந்த அரசாங்கத்துக்கு உதவக்கூடியவங்க ஒன்றரை லட்சம் பேர் ஆயுதத்துடன் காத்திருக்கிறாங்க. அப்படி பார்க்கும்போது வெனிசுலாவில இருபத்தி எட்டு மில்லியன் மக்கள் இருக்கின்றாங்க. எப்படி ஈராக் போன்ற ஒரு நிலப்பரப்பு வெனிசுலாவில் இருக்குதுன்னு நம்ம பார்க்கும் பொழுது, ஈராக்கு மடிப்பு மலைப்பகுதி, அங்க கொரில்லா போர் முறைக்கும் சரி, ரெண்டாவது வந்து பாத்தீங்கன்னா ஆயுத தாக்குதலுக்கும் சரி, பதுங்கி கொண்டு தாக்குதலுக்கும் சரி அற்புதமான எப்படி புவியியல் அமைப்பு இருக்கிறதோ அதே மாதிரி வெனிசுலாவும் அதே மடிப்பு மலைகளும் பதுங்கி தாக்குவதற்கான வாய்ப்பும் இருக்கிறது. வெனிசுலாவுடைய நிலப்பரப்பு அந்த மக்களுக்கு தான் தெரியும், ஆனா அமெரிக்கர்களுக்கு சுத்தமா தெரியாது. அதனால ஈராக்கில் எப்படி மண்ணை கவ்விச்சோ இந்த அமெரிக்கா படைகள் அதே மாதிரி வெனிசுலாவிலும் மண்ணை கவ்வுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. ஏற்கனவே கிட்டத்தட்ட ஒரு மூன்றரை லட்சம் பேரை போருக்காக தயார் செய்து விட்ட வெனிசுலா அரசாங்கம் கிட்டத்தட்ட இருபத்தி எட்டு மில்லியன் மக்கள் இருக்காங்க இல்லையா, அதுல பாதிக்கும் மேற்பட்டவர்களை போர் சூழலுக்கு தகுந்த மாதிரி போர் பயிற்சியும் கொடுத்திருக்குதான் வெனிசுலா அரசாங்கம். அதனால பொதுமக்களிடத்திலும் ஆயுதங்கள் கொடுக்கப்பட்டு இருப்பதனால அமெரிக்கா அங்க போய் என்ன பண்ணும் என்பதுதான் சந்தேகமா இருக்குது அப்படின்றாங்க. அதையெல்லாம் தாண்டி கொலம்பியா, பிரேசில் இருக்கக்கூடிய போதைப்பொருள் கடத்தல் கும்பலும் வந்து ஆயுதம் வைத்திருப்பதனாலும் அவங்களும் பெரிய படையை கட்டமைத்திருப்பதனாலும் அதுலயும் அவங்க கடல் வழியாகத்தானே போதைப் பொருளை கடத்துறாங்க. அதனால எல்லா விதமான கட்டமைப்பும் அவங்க கிட்ட இருப்பதனாலும் அவங்களும் வெனிசுலாவுக்கு ஆதரவாக களமிறங்க வாய்ப்பு இருக்கிறது. சோ மொத்தத்துல வான் பாதுகாப்பு கவசமானது வெனிசுலாவை சுற்றி ஐயாயிரம் பொருத்தப்பட்டிருப்பதனால அமெரிக்காவுடைய ஏவுகணைகள் வெனிசுலாவை தாக்குவது கடினம் அப்படின்னு சொல்ற அதே நேரத்துல சரி உள்ள பூந்து அடிக்கலான்னு பார்த்தா வெனிசுலாவை பொறுத்த வரைக்கும் அர்பன் கொரில்லா மற்றும் காடுகள்ல கொரில்லா போர் முறை செய்யக்கூடிய கை தேர்ந்த வீரர்கள் இருப்பதனால அமெரிக்காவால எதிர்கொள்ளவே முடியாதான். ஆப்கானிஸ்தான்ல அப்படிதான் அவங்க தோத்து ஓடி வந்தார்களாம். சோ அதே போன்ற ஒரு தோல்வியை வெனிசுலாவிலும் அமெரிக்கா சந்திப்பதற்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சிஎஸ்ஐஎஸ் என்ற அமைப்பானது கணக்கிட்டு சொல்லியிருக்கிறது. நேரடியான யுத்தம் என்கின்ற போது அமெரிக்காவுக்கு பெரிய இழப்பை தான் தரும். ஏன்னா அமெரிக்கா பொறுத்த வரைக்கும் இந்த போர்ல ஈடுபட்ட ஐம்பதாயிரம் வீரர்கள் உயிரிழக்க நேரிடும். சரி, ஐம்பதாயிரம் பேர் தான் போனா பரவாயில்ல அப்படின்னு சொன்னா அமெரிக்காவுக்கு எதிராக திரும்பி இருக்கக்கூடிய வெனிசுலாவர்களை கட்டுப்படுத்துவதற்கு இன்னும் ஒரு லட்சம் பேர் வந்து பாத்தீங்கன்னா களத்துல நின்று தொடர்ச்சியாக போராட வேண்டி இருக்குமா. அதனால தேவையில்லாம தேன் கூட்டுல கை வைக்க வேண்டாம் அப்படின்னு வலியுறுத்தி இருக்கிறாங்க. அது மட்டும் இல்ல, ட்ரம்பை பொறுத்த வரைக்கும் சிஐஏ உளவுத்துறையை மட்டும் இறக்கலைங்க, அந்த நாட்டில் இருக்கக்கூடிய எதிர்கட்சி தலைவரையும் வந்து பாத்தீங்கன்னா வெனிசுலா அதிபருக்கு எதிராகவே இறக்கியிருக்காங்க. அந்த நாட்டினுடைய எதிர்கட்சி தலைவராக இருக்கக்கூடிய மரியா கொரினா மச்சோடா, இவங்க யாருன்னு கேக்குறீங்களா? எங்கேயோ கேள்விப்பட்ட பெயரா இருக்குன்னு நினைக்கிறீங்களா? இவங்களுக்கு தான் வந்து இந்த வருஷத்துக்கான அமைதிக்கான நோபல் பிரைஸ் கொடுத்தாங்க. ட்ரம்பினுடைய வேலையை வெனிசுலாவில இருந்தே அழகா செய்து முடிக்கிறவங்களா இருக்காங்க. அங்க கம்யூனிஸ்ட் சித்தாந்தம் ஆளுவதனால ஜனநாயகத்தை நிலைநாட்டுவதற்காக தொடர்ச்சியாக அங்கே போராடி கொண்டிருக்கின்றார்களாம். ஏன்னா ட்ரம்பை பொறுத்த வரைக்கும் உலக அளவுல ஒன்பது போர்களை நிறுத்தி இருக்கிறேன், எனக்கு தான் நோபல் பிரைஸ் வேண்டும் அப்படின்னு ஒத்த கால நின்னாரு. ஆனா ட்ரம்பையும் தள்ளி வச்சு விட்டு மரியா கொரினா மச்சோடா என்ற வெனிசுலாவுடைய எதிர்கட்சி தலைவருக்கு நோபல் பிரைஸ் கொடுத்துருக்காங்கன்னா அப்போ வெனிசுலாவுக்கும் அமெரிக்காவுக்கும் எந்த அளவுக்கு பிரச்சனை இருக்கும் பாருங்க. ட்ரம்ப் எனக்கு நோபல் பிரைஸ் கொடுக்கல பரவாயில்ல, ஆனா மரியாவுக்கு கொடுத்துருக்கீங்களே அப்படின்னு மனதளவுல சந்தோஷப்படுகின்ற அளவுக்கு அந்த பெண்மணி வெனிசுலாவுல எப்பேற்பட்ட வேலையை பார்த்துருக்காங்க பாருங்க. அது மட்டும் இல்ல, நோபல் பிரைஸ் வாங்கின பிறகு இந்த மரியா கொரினா மச்சோடா வெனிசுலாவின் எதிர்கட்சி தலைவரை பொறுத்த வரைக்கும் இந்த நோபல் பிரைஸ் எனக்கு என்னுடைய செய்கையால கிடைச்சதா என்பதையெல்லாம் தாண்டி டொனால்டு ட்ரம்ப் அவர்களால எனக்கு கிடைச்சது. இந்த பரிசுக்கு தகுதியானவர் டொனால்டு ட்ரம்ப் தான், அவருக்கு தான் நான் அர்ப்பணிக்கின்றேன் அப்படின்னு வந்து டொனால்டு ட்ரம்ப்புக்கு தான் வாங்கின பரிசையை அர்ப்பணித்தார்கள். சோ அந்த அளவுக்கு அமெரிக்காவுடைய கைப்பாவையாக இருக்கிறவங்க தான் வெனிசுலாவில் வந்து பாத்தீங்கன்னா ஜனநாயகம் வேண்டி போராடக்கூடியவர்களாம் இந்த மரியா கொரினா மச்சோடாவா. அண்டை நாட்டில் இருக்கக்கூடிய வளங்களை அபகரிப்பதற்காக ட்ரம்ப் போடுகின்ற நாடகத்தை பாருங்களேன். ஆனால் நேரடி போர் செய்தால் அமெரிக்காவுக்கு ஆப்பு. சரி, வேற விதத்திலும் வந்து அமெரிக்காவுக்கு பெரிய ஆப்பு வர வாய்ப்பு இருக்குதான். ஏன்னா அமெரிக்கா வெனிசுலா மீது தேவையில்லாம கை வைத்தால் சர்வதேச சமூகமானது அமெரிக்காவை நம்பவே நம்பாதான். ஏற்கனவே நைஜீரியா மீது அங்க இருக்கக்கூடிய கிறிஸ்தவர்களை கொல்றாங்க என்ற அடிப்படையில் அங்க இருக்கக்கூடிய குரூட் ஆயிலையும் சரி ரேர் எர்த் மெட்டலையும் சரி ஆட்டைய போன என்பதற்காக நைஜீரியா மீது போர் தொடுறாய் என்று உத்தரவிட்டிருக்கின்றார் ட்ரம்ப். அதை நாம நேத்தே பார்த்தோம். இப்ப வெனிசுலா மீதும் இந்த மாதிரி கை வச்சாங்கன்னா சர்வதேச அளவில் அமெரிக்கா மீது நம்பிக்கை தன்மை அத்து போயிடும் நாடுகளுக்கு. குறிப்பா லத்தீன் அமெரிக்க நாடுகள் என்று சொல்லப்படுகின்ற தென் அமெரிக்க நாடுகள் அமெரிக்கா மீது சுத்தமா வந்து நம்பிக்கை இழந்து அவங்களுக்கு எதிராக மாறிடுவாங்க. ஏற்கனவே பிரேசிலை பொறுத்த வரைக்கும் அமெரிக்காவுடைய வரி விதிப்புக்கு பிறகு சீனாவை நோக்கி இந்தியாவை நோக்கி நகர்ந்திருக்கிற இந்த தருணத்துல வெனிசுலா மீதும் போர் என்றால் தென் அமெரிக்க நாடுகள் ஒட்டுமொத்தமாக சீனாவுக்கு அடைக்கலமாகி விடுவார்கள். அதுக்கப்புறம் என்ன பண்ணுவாங்க, சீனாவுடைய ராணுவ தளங்கள் தென் அமெரிக்க நாட்டுல ஒவ்வொரு இடத்திலும் வந்து கட்டமைப்பை உருவாக்கிவிடுவாங்க. அது அமெரிக்காவை மூலை முடுக்கெல்லாம் வந்து கண்காணிப்பதற்கான வாய்ப்பு ஏற்பட்டுவிடும். மூன்றாவது, வியாபார தளமாக தென் அமெரிக்கா சீனாவுக்கு மாறிவிடும். அப்புறம் மூணாவது என்னன்னு கேட்டீங்கன்னா, தென் அமெரிக்கா நாட்டில் இருக்கக்கூடிய இயற்கை வளங்கள் வந்து ஒட்டுமொத்தமாக சீனா சுரண்டும். ஸோ மொத்தத்தில் பொருளாதார ரீதியாகவும் நீங்க உத்து நோக்கினீங்கன்னா அமெரிக்காவுக்கு பெரிய அடியா இருக்கும் வெனிசுலா மீது கை வைப்பது. இயல்பாகவே இப்போது ரேர் எர்த் மெட்டலை பொறுத்த வரைக்கும் சிலி, அர்ஜென்டினா அந்த நாடுகள் இடத்துல இருந்து தான் அமெரிக்கா அதிகமா வந்து வாங்குது, அங்கதான் அதிகமா கிடைக்குது. ஸோ மீண்டும் வெனிசுலா மீது கை வைத்தால் அது பெரிய பிரச்சனையை அமெரிக்காவுக்கு தந்துடும். அதனால ராணுவ ரீதியாகவும் வெனிசுலாவை தொடுவது ஆபத்து, இல்ல பொருளாதார ரீதியாகவும் வெனிசுலாவுக்கு நெருக்கடி கொடுப்பது அமெரிக்காவுக்கு அழிவை தரும் என்று அந்த அமைப்பு சொல்லியிருக்குது. ட்ரம்ப் என்ன முடிவெடுக்க போறார் என்பதை நம்ம பொறுத்து தான் பார்க்கணுங்க. ரெண்டாவது, பாகிஸ்தான் தொடர்ச்சியாக அணு ஆயுத சோதனை செய்து கொண்டு இருக்கிறதா அப்படின்னு பார்க்கும்போது நம்ம டொனால்டு ட்ரம்ப் அவர்கள் தான் சொல்றார், சீனா, ரஷ்யா, பாகிஸ்தான், தென்கொரியா, சாரி வடகொரியா இந்த மாதிரி நாடுகள் தொடர்ச்சியாக நிலத்துக்கு அடியில அணு ஆயுத சோதனை செய்து கொண்டே இருக்கின்றார்களாம். சீனாவும் ரஷ்யாவும் அணு ஆயுத சோதனையை தொடர்ச்சியாக செய்து கொண்டே இருப்பதனால அமெரிக்காவும் அணு ஆயுத சோதனை செய்ய வேண்டிய கட்டாயத்தில் இருக்காங்களாம். அதனால தான் ட்ரம்ப் அவர்களை பொறுத்த வரைக்கும் இத்தனை ஆண்டு காலம் இல்லாத இப்பொழுது அமெரிக்காவும் அணு ஆயுத சோதனையை செய்யணுமா. இப்படி அமெரிக்காவும் அணு ஆயுத சோதனையை செஞ்சிச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அது சீனா ரஷ்யாவுடைய அணு ஆயுத அது ரஷ்யா மற்றும் சீனாவுடைய அணு ஆயுத சமநிலையை அமெரிக்காவுக்கு உருவாக்குமா. அவன் மட்டும் எக்கச்சக்கமா சோதனை பண்ணி அணு ஆயுதம் தயாரிச்சு வச்சிருப்பான், நான் மட்டும் கடந்த காலங்களை வச்சிருந்த ஆயுதங்களே வச்சிருப்பதா, அதனால அவன் ஆறுநூறு வச்சிருந்தானா நானும் ஆறுநூறு வச்சிருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ அமெரிக்காவும் அணு ஆயுத சோதனை செய்வதற்காக உத்தரவிட்டு இருக்கின்றாரா ட்ரம்ப்.
மொத்தத்துல ரஷ்யா, சீனா, அப்புறம் வடகொரியா இவைகள்லாம் அணு ஆயுத சோதனை செய்யறாங்களாம். ஆனா அதை பற்றி வெளியவே பேச மாட்டாங்களாம். ஆனா அமெரிக்கா பொறுத்த வரைக்கும் திறந்த மனதுடன் இருக்கிறதா. அதனால எங்க நாட்டுல என்ன நடக்குதோ அதையெல்லாம் நாங்க அப்பட்டமா வெளியில சொல்லுவோமா. அது மாதிரி தான் அமெரிக்காவுடைய அதிபரை பொறுத்த வரைக்கும் சீனா, ரஷ்யா, வடகொரியா, ஈரான் போன்ற நாடுகள், குறிப்பா பாகிஸ்தான் போன்ற நாடுகள் எப்படி நிலத்துக்கு அடியில அணு ஆயுத சோதனை செய்யறாங்க, இது வரைக்கும் அவங்க கிட்ட எத்தனை அணு ஆயுதம் இருக்குது என்பதெல்லாம் பட்டியலிட்டு இருக்கின்றார். குறிப்பா பாகிஸ்தான் மக்களை பொறுத்த வரைக்கும் அணு ஆயுத சோதனை செய்யறாங்களா என்பது கூட அவங்களுக்கு தெரியாதான். விடியற் காலையில சிறிதான அதிர்வு இருந்தால் ஏதோ நிலநடுக்கம் போல இருக்குது அப்படின்னு நினைச்சுக்குவாங்களாம். ஆனா மூச்சு விட மாட்டாங்களாம். ஆனா அமெரிக்கா பொறுத்த வரைக்கும் திறந்த புத்தகமா, அதனால எல்லா விஷயத்தையும் அவங்க வெளிப்படையா பேசுறாங்களாம். சோ மொத்தத்துல ட்ரம்ப் என்ன சொல்றாருன்னு கேட்டீங்கன்னா, சீனாவும் ரஷ்யாவும் வடகொரியாவும் பாகிஸ்தானும் அணு ஆயுத சோதனை செஞ்சுக்கிட்டே இருக்கட்டும், ஆனா எங்ககிட்ட அணு ஆயுத திறன் எவ்வளவு இருக்கு தெரியுமா? இந்த உலகத்தை நூத்தி ஐம்பது முறை அழிக்கக்கூடிய அளவுக்கு அணு ஆயுத திறனை நாங்க பெற்றிருக்கின்றோம், எவனா தொட்டு பார்க்க ஆசைப்படுறீங்க அப்படின்னு ட்ரம்ப் மார்த்தட்டி இருக்கின்றார். சீனா இடத்துல எவ்வளவுதான் அணு ஆயுதங்கள் இருக்குது அப்படின்னு பார்க்கும்போது ஆறுநூறு அணு ஆயுதங்கள் இருக்குது. பாகிஸ்தான் இடத்துல நூத்தி எழுபது அணு ஆயுதங்கள் இருக்கிறது. அப்புறம் இந்தியா இடத்துல நூத்தி எண்பது அணு ஆயுதங்கள் இருக்குது. இந்தியாவை பொறுத்த வரைக்கும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டு அணு ஆயுத சோதனை செய்தோம். அன்னைக்குலேருந்து இன்னைக்கு வரைக்கும் அணு ஆயுத சோதனையை நம்ம செய்யவே இல்லை. ஆனா பாகிஸ்தான்காரனை மட்டும் நாம கண்காணித்து கொண்டுதான் வரோம். அவன் அணு ஆயுத சோதனை செஞ்ச மாதிரி நமக்கு தெரியவே இல்லை. ஆனா ட்ரம்ப்பை பொறுத்த வரைக்கும் இந்தியாவை பயமுறுத்தணும் என்ற எண்ணத்தினால அப்படி சொன்னாரா என்னவோ தெரியல, பாகிஸ்தான் தொடர்ச்சியாக நிலத்துக்கு அடியில அணு ஆயுத சோதனை செய்து கொண்டுதான் இருக்கிறது அப்படின்னுட்டு. ஆனா பாகிஸ்தானுடைய பொருளாதாரம் அதுக்கு ஒத்துழைக்குமா என்று கேட்டீங்கன்னா நிச்சயமாக ஒத்துழைக்காது. அது மட்டும் இல்ல, இந்தியாவினுடைய ஆபரேஷன் சிந்தூருக்கு பிறகு பாகிஸ்தான்காரன் ஏகப்பட்ட பயத்துல இருக்கிறான். அதனால சீனா கிட்ட ஓடி போய் எப்பா ஒரு எட்டு போர் திறன் கொண்ட நீர்மூழ்கி கப்பல் ஆங்கோர் என்ற கப்பலை கட்டி கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு சீனா கிட்ட போய் பிச்சை எடுத்திருக்கிறான். ஆனா சீனா பொறுத்த வரைக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்குள்ள வந்து நான்கு ஆங்கோவர் போர்த்திறன் கொண்ட நீர்மூழ்கி கப்பலை வந்து பாகிஸ்தானுக்கு கட்டி கொடுக்க போறாங்களாம். அதுல அணு ஆயுதம் தாங்கி இந்தியாவை குறிவைத்து தாக்கக்கூடிய ஏவுகணைகள்லாம் பொருத்தப்படலாம் அப்படின்னு பேசப்படுகிறது. பிறகு அடுத்த நான்கு ஆங்கோவர் என்ற அணு திறன் கொண்ட நீர்மூழ்கி கப்பலை வந்து பாத்தீங்கன்னா பாகிஸ்தானே வந்து அசம்பிள் செய்யுமா சீனா கிட்ட இருந்து பாகங்களை வாங்கி. ஆனா ஒருபொழுதும் சரி சீனாக்காரன் பாகிஸ்தானுக்கு நீர்மூழ்கி கப்பலா இருக்கலாம், ஏவுகணையா இருக்கலாம், விமானமா இருக்கலாம், எதுவா இருந்தாலும் அங்கிருந்து கட்டி கொடுப்பான். இல்ல நீங்க வந்து அசம்பிள் பண்ணிக்கங்க அப்படின்னு சொல்லலாம். ஆனா அதனுடைய தொழில்நுட்பங்களை கொடுக்கவே மாட்டான். ஆனா இந்தியாவை பொறுத்த வரைக்கும் எங்கே ஆயுதம் வாங்கினாலும் சரி குறிப்பிட்ட அளவுக்கு ஆயுதங்களை நம்ம வாங்குவோம். ஆனா பிறகு சில ஆயுதங்களை நாமே தயாரிப்போம், அந்த ஆயுதங்களை அதற்கான தொழில்நுட்பத்தையும் சேர்த்தே வாங்குவோம். அதனால தான் நாம் வந்து பார்த்தீங்கன்னா உற்பத்தி கேந்திரமாக இருக்கிறோம். ஆனால் பாகிஸ்தானை பொறுத்த வரைக்கும் விலை கொடுத்து வாங்குகின்ற நாடாக இருக்கிறது. சரி, இதெல்லாம் பாகிஸ்தான் வந்து போர் திறன் கொண்ட ஒரு நாடாக தன்னை வெளிப்படுத்திக் கொள்ள வேண்டும் என்பதற்காக உளவியல் ரீதியாக இந்தியாவுக்கு அச்சுறுத்தல் விடுக்கும் விதமாக சொல்ற வார்த்தைகள். ஆனால் ஆக்சுவலாக பாகிஸ்தானுடைய நிலைமை எப்படி இருக்கு தெரியுமா? கராச்சியில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மருத்துவ முகாமை போட்டிருக்காங்க அந்த நாட்டில். அப்போது டாக்டர்கள்லாம் வந்து என்ன சோதனை செஞ்சிருக்காங்க கேட்டீங்கன்னா, பாகிஸ்தான் இருக்கக்கூடிய மக்களுடைய மனநிலை எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சோதனை பண்ணியிருக்காங்க. அப்படி சோதனை பண்ணுகின்ற போது பாகிஸ்தான்ல மூணுல ரெண்டு பேர் மனநோயாளி இருக்காங்களாம். ஒரே ஒருத்தர் தான் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல மனநிலையில் இருக்காங்களாம். என்னடா இதுக்கு காரணம் அப்படின்னு பார்க்கும்போது போதிய டாக்டர்கள் இல்லை, ரெண்டாவது விழிப்புணர்வு இல்லை, மூன்றாவது அச்சத்துடனே வாழ்கின்றார்கள், நான்காவது எப்போதும் தீவிரவாதம், ஐந்தாவது அந்த இடத்துல வேலை வாய்ப்பு கிடையாது, இளைஞர்கள் அத்தனை பேரும் வன்முறையில ஈடுபடுகின்றார்கள். ஸோ பாகிஸ்தான் சுதந்திரம் அடைந்ததிலிருந்து அவங்களுக்கான உள்கட்டமைப்பை அந்த அரசாங்கம் உறுதிப்படுத்தவே இல்லை. அதனால அன்றாடம் நிலையற்ற தன்மை இருப்பதனால பாகிஸ்தான் மக்கள் அச்சத்திலேயே வாழ்கின்றார்களா. அதனால தான் வந்து பாகிஸ்தான் இருக்கக்கூடிய மக்கள் உலக அளவில் ஒப்பிட்டு பார்க்கும்போது மூணுல ரெண்டு பேர் மனநோயாளியாகவே இருக்கிறாங்களாம். இந்த தகவல் நேற்று கராச்சியில் இருந்து வெளியாகி இருக்கிறது. சரி, இந்த மனநோய்க்கு மருத்துவம் அளிப்பதற்கு டாக்டர்கள் எவ்வளவு பேர் இருக்காங்க அப்படின்னு பார்க்கும்போது உலக அளவில் பார்க்கும்போது பத்தாயிரம் பேருக்கு ஒரு டாக்டர் இருக்காங்களாம். ஆனால் பாகிஸ்தான்ல அவ்வளோ பெரிய நாட்டில் தொண்ணூறு பேர் தான் இருக்காங்களாம். கிட்டத்தட்ட அந்த நாட்டில் இருக்கக்கூடிய மக்கள் இருபத்தி அஞ்சு கோடி பேர். அப்படி பார்க்கும்போது ரெண்டரை லட்சத்துக்கு ஒரு டாக்டர் இருக்கிறாங்களாம். ஸோ இது வந்து இன்னும் பாகிஸ்தானை ஒட்டுமொத்தமாக மனநோய் நாடாக மாற்றுவதற்கான வாய்ப்பு இருக்கிறதா. அந்த மனநோய் காரணமாக உலகத்திலேயே அதிகப்படியான தற்கொலை நடக்கின்ற ஒரு நாடாகவும் பாகிஸ்தானை மாற்றி இருக்கிறதா. அதனால தான் அங்க இருக்கிற இளைஞர்களை பொறுத்த வரைக்கும் தீவிரவாதத்தை நோக்கி நகர்கின்றார்கள் என்ற புள்ளி விவரமும் இன்னைக்கு வெளியாயிருக்குது. ஸோ இதை கட்டுப்படுத்த பாகிஸ்தானுக்கு துப்பு இல்லை. ஆனா அவன் தொடர்ச்சியாக அணு ஆயுதம் செய்யறான் அப்படின்னு அமெரிக்காக்காரன் நம்ம கிட்ட சொல்லி நம்மளை அச்சுறுத்துறான். சரி நண்பர்களே, இந்த வீடியோ எப்படி இருந்தது? பிடிச்சிருந்ததுன்னா லைக் போடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.